இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தியின் பேர குழந்தைக்கு நானூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய் பெருமானமுள்ள நிறுவன பங்குகளை பரிசளித்துள்ளாராமே.
என்ன பெரிய ஆச்சரியம்! இன்ஃபோசிஸுங்கிற நிறுவனத்தை முதல் முதலாக நாராயணமூர்த்தி இல்லை இல்லை நாராயணமூர்த்தி என்ற ஒரு சாதாரண நபர் வந்து இன்ஃபோசிஸுங்கிற நிறுவனத்தை ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடம் நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே ஒரு டாப் டென் ஐடி கம்பெனிஸ் அப்போது அந்த பீரியடில், இப்போவுமே டாப் டுவெண்ட்டியில் நிச்சயமாக இருக்கும்.
நானூற்றி இருபத்தோரு கோடி. ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை கொண்டார்.
ம்
அவருடைய மருமகன் தான் ரிஷி சுனக், இப்போது பிரிட்டிஷ் பிரதமராக இருக்கிறார். அவருக்கு பிறந்த, அதாவது இவருடைய பேர குழந்தை, பிரிட்டிஷ் பிரதமருடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு பேத்தின்னு நினைக்கிறேன், பேத்தியோ பேரனோ, அதுக்கு வந்து இவருடைய இப்போ சாதாரணமாக இருந்து அவரும் சுதாமூர்த்தி அவர்கள் அவருடைய இப்போ கூட ராஜ்யசபா உறுப்பினரானாங்க. மிக மிக எளிமையானவர்கள். சாதாரணமாக ட்ரெயினில் போயிட்டு வராங்க. அவங்க நினச்சா ஒரு பத இது நம்மாள் பெரிய நாற்பத்தஞ்சு டிவி வச்சுருக்காங்களே, நாற்பத்தஞ்சு டிவி வச்சுருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் யாரும் தெரியும் உங்களுக்கு.
ம்
நாற்பத்தஞ்சு சேனல் வச்சுருக்கிறவங்க. அவங்க வச்சுருக்கிற ஒரே ஒரு விமானம் குளோபல் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ ஒரு ஃபுல்லாக அப்படியே செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி உள்ளே இருக்கும்.
ம்
அறுநூற்றி எண்பது கோடி ரூபா அதோடைய விலை.
ம்
அப்படி வச்சிருக்கும் போது இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அந்த மாதிரிலாம் வைக்கல. அவர் ட்ரெயினில் போகிறாரு. அந்த அம்மா வந்து மக்களோட மக்களாக வந்து பயணிக்கிறாங்க ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில். சுதாமூர்த்தி எல்லாரோடையும் கலந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க. அவங்களுக்கு பங்கு இருக்குது. இன்ஃபோசிஸில் வந்து நிறைய பப்ளிக்கு பங்கு விற்றுட்டாங்க, மிச்ச பங்கு அவங்கள்ட்ட இருக்குது. அதோடைய விலை வந்து பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள். குழந்தை பிறந்தவொடனே ஒரு சந்தோஷத்தில் ஒரு ஒரு இவ்வளோ பங்கை எழுதி வைக்கிறாங்க. அந்த பங்குடைய விலை நானூறு கோடி ரூபாய் இருக்குது.
ம்
அது பங்கை எழுதி வைக்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து கேட்குறீங்களே, அவர் சொந்த காசில் சம்பாதிச்சு உழைச்சி முன்னுக்கு வந்திருக்காரு. இன்னும் எளிமையாக இருக்கார், யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கலை.
ம்
நம்ம ராபர்ட் வத்ரா இருக்கார் இல்லையா, பிரியங்கா காந்தியோட புருஷர்.
ம்
அவங்களுக்கு இப்போ வயசு பொண்ணு, ஒரு இருபத்தோரு வயசு பொண்ணு. அது பேர் வந்து மிராயா வத்ரான்னு.
ம்
அது பேரில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா சொத்து இருக்குது.
அப்பா போடு.
ஆ சரிங்களா, இருபத்தோரு வயசில் ராபர்ட் வத்ரா பேரில் கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலருக்கு மேலே, அதாவது பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது.
ம் ம் ம்
அவர் பாருங்க, ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னால், அதாவது congress ஆட்சியில் இருந்தபோது அவர்கிட்ட பணம் இல்லை பாவம்.
ம் ம்
அஞ்சு லட்ச ரூபா ஒரு கம்பெனியில் டிஎல்எஃப்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கம்பெனி போட்டு அந்த கம்பெனிலேருந்து டிஎல்எஃப்னு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் போய், ஐயா உங்கள் நிலத்தை நான் விற்று தரேன்னு சொல்லி கேட்குறாரு. congress ஆட்சியில் இருக்குது, சரிங்களா.
ம் ம்
இந்த அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு நிலம் இருக்குது, அது விற்று கொடுக்குறியா?
ம்
நான் விற்று கொடுக்குறேங்க ஐயா.
சரி விற்று ரைட் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
ம்.
போட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து இது யாரும் இவர் போய் தேடல, டிஎல்எஃப்காரனே தேடிக்கிறான்.
ம்.
அந்த நிலத்தை விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறான். பண்ணும்போது இவர்கிட்ட வந்து அவங்களுக்கு அட்வான்ஸ் ஒரு இரநூறு கோடி ரூபா கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎல்எஃப் யாருக்கு கொடுக்குது? ராபர்ட் வத்ராவுக்கு இரநூறு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுக்குது.
ம்.
அவர் அங்கே கொடுத்துட்றாரு.
ம்.
கொடுத்து அதை டீல் முடிஞ்சிடுது, பணம் விற்கிறாங்க வாங்கிக்கிறாங்க, முடிஞ்சிடுது. இவருக்கு ஐநூறு கோடி ரூபா லாபம். இது எவ்வளோ நாளில்?
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதத்தில் அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு கம்பெனி, ஸ்கை ஸ்கை ஹைட்ஸோ ஸ்கை லைட்ஸோ என்னமோ கம்பெனி பேர், அஞ்சு லட்ச ரூபா கம்பெனி அதாவது மூலதனம் போட்டு மூணு ஆறு மாதத்துக்குள்ள ஐநூறு கோடி ரூபா லாபம்.
ம். ம்.
எப்படிப்பட்ட திறமை உழைப்பு பாருங்க.
ம்.
ஆனால் இந்த கதை உங்களுக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
ஏதோ வட்டம் சதுரம்.
நான் அதுக்குள்ளெல்லாம் வரமாட்டேங்க ஐயா.
நீங்கள் வரமாட்டீங்க உங்களுக்கு நீங்கள் அதான் இல்லை இதே மாதிரி வந்து இது வந்து ஒரு ஒரு ஃபார்முலா.
எனக்கு தெரியாது. நான் வெளியூர் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கிறேன். ம்.
இந்த ஃபார்முலாவை வத்ரா முன்னால் வடநாட்டில் பண்ணியிருக்காரு, தென்னாட்டில் வேற யாரோ பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த வத்ராவுடைய பொண்ணு இருபத்தோரு வயசு பொண்ணுக்கு இந்த ஆள் வந்து ஒன்றுமே இல்லாத இருந்தாலும் அஞ்சு லட்சம் ரூபாய் இல்லாமல் இருந்தாலும் மூவாயிரத்தி நூறு கோடி ரூபா இருக்கும்போது கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாகி எத்தனை இந்திய இளைஞர்களுக்கு, இந்திய பொதுவாக நான் சொல்றது தென்னிந்திய மட்டும் இல்லை, இந்திய இளைஞர்களுக்கு ஐடியில் வந்து அமெரிக்காலையும் மற்ற மேற்கத்திய நாடுகள்லையும் வேலை வாய்ப்பு கிடைத்ததுன்னா அதுக்கு ஆரம்ப காலத்தில் அந்த இன்ஃபோசிஸ் போன்ற ஒரு நாலைந்து காக்னிசன்ட் இந்த மாதிரி நிறுவனங்கள் தான் காரணம்.
ம். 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 ம்.
அந்த வகையில் வந்து அவர் நம்ம அவர் பேரன் அவர் அவர் கொடுக்குறாரு.
ம்.
ஏன் நீ அவர் வந்து உழைச்சி சம்பாதிச்சு அதில் வந்து பணத்தை கொடுக்குறாரு. மக்கள் பணத்தை வந்து தாத்தா வந்து பையனுக்கும் பேரனுக்கும் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில். அதை வந்து நம்ம கேட்கறதுக்கு வழி இல்லை நமக்கு.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
நம்ம போய் நாராயணமூர்த்தியை பேசுகிறோம். ம் ம்
சரி, இருக்கட்டுங்க ஐயா. கெஜ்ரிவாலிடம் நூற்றி எழுபது ஐபோன்கள் இருந்ததை இருந்ததை இருந்து அவை இரநூத்தி பத்து நாட்களிலேயே அழிக்கப்பட்ட ஆதாரங்களை இடி அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கு. இப்போ இந்த கைது இந்த விவகாரத்தில் நூற்றி எழுபது ஃபோன் இரநூத்தி பத்து நாளில் ப ஐபோனை பயன்படுத்தியிருக்கிறார் மாற்றி மாற்றி.
ஆமாம், ஐஃபோன் எனக்கு தெரிஞ்சு ஐஃபோன் வந்து ஒரு சராசரியாக ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா விற்கிது.
சரி,
அதுலேயே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் விற்கிற மாடல்லாம் இருக்குது.
நம்ம சாதாரண ஒரு லட்சம் வச்சுப்போம், இதுவே ஒரு கோடியே எழுபது லட்சம் வந்துச்சு.
ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு கோடி எழுபது லட்சம். இது எந்த அரசு செலவில் வாங்கினாராங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அது எந்த செலவில் வாங்கினாரோ தெரியாது.
ம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஐஃபோன் வச்சுக்கலாம், ரெண்டு ஐஃபோன் வச்சுக்கலாம்.
ம்.
இது எவ்வளோ நாளில் வச்சுருக்காரு? சரி, ஒரு பத்து இருபது வருஷத்தில் வச்சுருந்தார் மொத்தம்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
இரநூத்தி பத்து நாளுக்குள்ள இந்த நூற்றி எழுபது ஐஃபோன் வச்சுருக்காரு அவர். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஐஃபோன். இன்னைக்கு இந்த ஃபோனை யூஸ் பண்ணால் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லை, நீ சராசரி இரநூத்தி பத்து நாள் ஒரு ரைட் வச்சுக்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணியிருக்கிறார், அவ்வளோதான். ம். ஒரு சில ஃபோனுக்கு ரெண்டு நாள் கணக்கு வச்சாக்கா இரநூத்தி பத்து நாள் வருது.
அந்த மாதிரி பண்ண பண்ணிட்டு இன்னைக்கு இதை யூஸ் பண்ணிவிட்டு இதை தூக்கி போட்டுற வேண்டியது.
ம்.
அந்த மாதிரி போட வேண்டிய அவசியம் என்ன?
ம்
அப்போ அது மூலமாக நீங்கள் என்னெல்லாம் வந்து தகவல் அதில் வருது, பேசுகிறீங்க போகிறீங்கன்றதெல்லாம் வந்து இந்த தேசத்திற்கு எதிராக ஊழல் மட்டும் இல்லை, ஊழல் ஒரு ஐஃபோன் வச்சுக்கிட்டு இல்லை நாலு அஞ்சாறு ஒரு ஃபோனோ இல்லை ஐஃபோனோ இல்லை வேறு ஏதாவது ஆண்ட்ராய்டு ஃபோனோ வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சாறு ஃபோனை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி டிரைவர் பேரில் ஒரு சிம்மு, பக்கத்து வீட்டுக்காரன் கொத்தனார் பேரில் ஒரு சிம்முன்னு போட்டு பொய்யான பேரில் இல்லை ஃபேக் சிம்மு போட்டு பேசுகிறவங்க அரசியல்வாதிகள் ரொம்ப சகஜம்.
அழிக்கப்பட்டது.
நூற்றி எழுபது ஃபோன் வச்சு அதை பேசிட்டு அந்த நூற்றி எழுபது ஃபோனையும் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா டெஸ்ட்ராய் பண்ணிட்டார்.
ம் ம் ம்
இரநூத்தி பத்து நாளுக்குள்ளே அதை யூஸ் பண்ணிட்டு டெஸ்ட்ராய் பண்ணிட்டார். அதை தான் வந்து நம்ம ஏற்கனவே பேசணும். ஆப்பிள் நிறுவனத்திட்ட கேட்டபோது அவன் என்னால் அதெல்லாம் ஹேக் பண்ணுறதுக்கு அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதி தர முடியாதுன்னா இவங்க ஹேக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தால் அவனே வந்து ஆப்பிள் நிறுவனம் வந்து அதை வந்து டெட் பண்ணிட்டான். இதில் தகவல்களை எடுக்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? கெஜ்ரிவாலுக்கும் ஆப்பிள் நிறுவனம் அல்லது அமெரிக்கா இல்லை மேற்கத்திய சக்திகளுக்கும் ஏதோ ஒரு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவுக்கு எதிரான ஏதோ ஒரு சதி நடக்கு.
ம் ம் நினைக்க வருது, தோணுது தோணுது.
நம்ம கூட சொன்னோம், இப்போ ஜார்ஜ் சொரோஸ் நம்ம சொன்னோம், ஒரு பெரிய நீளமான ஒரு இதில் சொன்னோம், இந்த விவசாய போராட்டத்துக்கும் இன்னும் சில காரணங்கள் இந்த கெஜ்ரிவாலுக்கு பின்னாலெல்லாமும் ஜார்ஜ் சொரோஸ்னு அது ஒரு பெரிய ஃபவுண்டேஷன் காரணம்னு.
நெட்வொர்க்கில் நடந்திருக்கலாம். ம் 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 ம்
இப்போ ஜோக் என்ன தெரியுமா? அப்போ அமெரிக்கா வந்து what nonsense அப்படின்னு இங்கிலீஷில் அந்த மாதிரி அர்த்தத்தில் பேசினவங்க இப்போ அங்கே வந்து இந்த பாலஸ்தீன இதுக்கு சப்போர்ட்டாக பல்கலைக்கழகங்களை நடந்தது நம்ம போன எபிசோடில் கூட பேசுகிறோம் பாருங்க.
ம்
இவன் சொல்கிறான் இதெல்லாம் அந்த ஜார்ஜ் சொரோஸோட வேலைன்றான்.
ம்
இவன் போய் வெளிநாட்டில் பண்ணும்போது அதே ஜார்ஜ் சோரோஸ் பண்ணுறதுக்கு இவன் பக்கத்துலேயே நின்று அதை ஹெல்ப் பண்ணுறான்.
ம்
அதே ஜார்ஜ் சோரோஸ் இப்போ இதை பண்ணுறானா, இது ரைட்டு, அது அவங்க அரசியல் விட்டுருவோம்.
ம்
இப்போ kejiriwal நூற்றி எழுபதுன்னா இது மட்டுமே ஒரு ரெண்டு கோடி ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு கோடி ரூபா.
ஆமாம் ஆமாம்
இது அரசு செலவாக இருந்தாலும் அராஜகம், இல்லை சொந்த செலவு இல்லை கட்சி செலவுன்னா கூட நூற்றி எழுபது ஃபோன் எதுக்கு ஒரு ஆளுக்கு?
ஆமாம். ம்
இதை நம்ம சொல்லலை, இடி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு.
ம் அமலாக்கத்துறையில் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆனாலும் வந்து அப்போ அந்த நூற்றி எழுபது ஃபோன்லேயும் பேசப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக சட்ட விரோதமானது.
ம் ம் இல்லைன்னா வெளிப்படையாக பேசியிருக்கலாம், எதுக்கு இவ்வளோ பயன்படுத்தணும்?
அநேகமாக
ம்
சட்ட விரோதம் மட்டும் இல்லாமல் அநேகமாக தேச விரோதமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில சங்கதிகளை பற்றி நம்ம முன்னாலேயே பேசியிருக்கோம். அந்த பன்னுன்றவன் வந்து ஒரு தீவிரவாதி சொல்லியிருக்கான், இன்னொரு தீவிரவாதியை ரிலீஸ் பண்ணதுக்கு பதினாறு மில்லியன் டாலர் லஞ்சம் வாங்கினாரு, ஆனால் ரிலீஸ் பண்ணாமல் ஏமாத்திட்டாருன்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது தேச விரோத செயல்களில் ஈடுபட்டிருப்பாரோ என்ற சந்தேகம் எழுவது நியாயம்.
ம்
யாருமே எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தி பத்து நாளில் வந்து நூற்றி எழுபது ஐஃபோன், அதுவும் ஐஃபோன் ஒன்று வாங்குறதே பெரிய விஷயம், ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாங்குறது, அவ்வளோ வாங்கி வச்சு அதை இப்போ வந்து அதை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் டெட் பண்ணி விட்டுட்டார்.
நூற்றி எழுபது.
யூஸ் பண்ண, அதாவது அதிலிருந்து தகவல்களை எடுக்க முடியாமல் செய்து விட்டார் என்றால்
ம்
நம்ம என்னமோ சொல்றோம், ஏதோ வந்து காந்தியை கொன்னுட்டாரு கோட்சே, கோட்சே மிகப்பெரிய துரோகின்னு. கோட்சே செய்தது கொலை குற்றம். அதுல வந்து அவர் கோட்சேவுடைய சில நியாயங்கள் வேணா வந்து அது ஓரளவுக்கு அதுல வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம், எல்லா நியாயங்களும் சொல்லலை, ஒரு சில. ஆனால் அதற்கு தீர்வு வந்து வன்முறையோ கொலையோ இல்லை என்பதுதான் நமது கருத்து. பட்டு ஆயிரம் கோட்சேக்கு சமானம் இந்த kejriwal.